இந்த மடானி அரசாங்கம்ல அது நடக்காது. உண்மையா வந்து அந்த கோயிலுக்கு தேவைன்னா அவங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நம்மள வெப்சைட் திறப்போம். இந்த 20 மில்லியன் வந்து கட்டாயம் வந்து கோயிலுக்கு போகுது. ஆனா இந்த 20 மில்லியன் என்ன மாதிரியோட ப்ரோக்ராம் வந்து நம்மள இன்னும் முடிவுக்கு வரல. எனக்கு வந்து இது வந்து ரொம்ப சொன்னாங்க, நான் சொல்றேன். தேர்ட் பார்ட்டி நான் நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன், மிடில் மேன் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மடானி அரசாங்கம் வந்து இந்த மிடில் மேன், நீங்க வந்து இவ்வளவு காசு இங்க கட்டிட்டு அவங்ககிட்ட இவ்வளவு காசு கொடுத்து அப்புறம் தான் வந்து இது உங்களுக்கு கிடைக்கும், அதெல்லாம் நடக்காது. இந்த மடானி அரசாங்கம்ல அது நடக்காது. உண்மையா வந்து அந்த கோயிலுக்கு தேவைன்னா அவங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நம்மள வெப்சைட் திறப்போம். அந்த வெப்சைட்ல இருந்து அந்த கோயில் தலைவர் வந்து அவங்களோட கமிட்டி கூட டிஸ்கஷன் போட்டு அவங்களே வந்து சப்மிட் பண்ணலாம். ஏன் வந்து ஒரு மிடில் மேன் தேவை? மிந்தி இதெல்லாம் நினைச்சுன்னா அந்த ப்ராப்ளம்னால வந்து நிறைய எம்ஏசிசியோட கேஸ் வந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து அவங்கள மாட்டினாங்க. இதனால ஏன் திருப்பி திருப்பி நம்மள அந்த வழிக்கு போறோம்? தேவையில்லை. நம்மள வந்து மிடில் மேன் வந்து தேவையில்லை. We don't need a middle man. இந்த திட்டம் வந்து பிரதமரோட kelulusanக்கு நம்மள வெயிட் பண்றோம். ஓகே, அந்த 20 மில்லியன் வந்து கட்டாயம் வந்து கோயிலுக்கு போகுது. ஆனா இந்த 20 மில்லியன் என்ன மாதிரியோட ப்ரோக்ராம் வந்து நம்மள இன்னும் முடிவுக்கு வரல. நம்மள வந்து நம்மளோட பேப்பர் வந்து பிரதமர் கிட்ட நம்மள சப்மிட் பண்ணியிருக்கோம். அவங்கள முடிவு எடுப்பாங்க.